Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மீகா புஸ்தகம் 6வது அதிகாரம் 8வது வசனம். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவப்பிள்ளை, ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாரு? நன்மை என்னதுன்னு தெரியுது. எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அப்படிதானே? இது கெட்டது, இது நல்லதுன்னு நல்லாவே தெரியும். ஆனா சின்ன குழந்தைகளுக்கு வலது கை என்னன்னா தெரியாது, இடது கை என்னன்னா தெரியாது. கொஞ்சம் ஒரு 3 வயசு 4 வயசு தாண்டும் போது மக்களே இதுதான் வலது கை, இதுதான் இடது கை, இது கண்ணு, இது மூக்கு, இது வாய், அப்படிதானே சொல்லுவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம சின்ன குழந்தைகளா இருக்கக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் சொல்ல நன்மை இன்னதென்று உனக்கு தெரியும். இது நல்லது, இது கெட்டது, இது பாய்சன், இது நல்லது அப்படின்னு தெரியுது. தெரிஞ்ச பிறகும் துணிகரமா செய்கிற பாவங்களுக்கு ஆண்டவர் தண்டிப்பு கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. அதனால கவனமா இருக்கணும். வசனம் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு உன் தேவனுக்கு முன்பாக மன தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உனக்கு கேட்டார். ஹல்லேலூயா. நீங்க நன்மையை செய்யணும். ஆண்டவர் நம்ம கடவுளை என்ன கேட்கிறாருன்னா, நம்மள்ட்ட பணமோ பொருளோ எனக்கு அதை தாய் இதை தாய் எங்கேயாச்சும் பிடுங்கிட்டு வா அப்படின்னு நம்ம ஏசப்பா சொல்லலை. அவர் என்ன சொல்ற, மனத்தாழ்மையா நட, மற்றவங்களுக்கு உதவி செய், உனக்கு என்ன இருக்குதோ அதை கொண்டு உதவி செய். அப்ப உதவி பெற்றுக்கொள்ளுகிறவங்க அவங்க கீழே இன்னும் உதவி செய்யறவங்க இருப்பாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால இந்த உலகத்துல அவர் செய்யறது ஒண்ணே ஒண்ணு, மனத்தாழ்மை. மனத்தாழ்மை யார்கிட்ட இருக்குன்னு நினைச்சு நீங்க யோசிங்க. தாழ்மை எப்போ வரும்? ஹல்லேலூயா. தேவ பிள்ளை எல்லாமே இருக்கும்போது கண்டிப்பா நிறைய பேருக்கு மனத்தாழ்மை இல்லை. பெருங்க பெரிய பெரிய 1 கோடி கோடா கோடீஸ்வரிங்க, எப்படி பெரிய அந்த உங்களுக்கு தெரியும் கோடீஸ்வரர்களை பத்தி எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுல தாழ்மையா இருந்து எத்தனையோ ஏழை ஏழைகளுக்கு உதவி செய்யறாங்க, அப்படிதானே? ஏழைகளை கண்டா உதவி செய்யணும் மனப்பான்மை சிலருக்கு இருக்கு, பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கெல்லாம். ஆனா சிலவங்களுக்கு வேஸ்ட் செலவு, தேவையில்லாத செலவுல அதிகமா அதிகமா அவங்க கெத்தை காமிக்கணும்னு செலவு பண்ணுவாங்க, அப்படிதானே? வாட்ச் எனக்கு வந்து 1 கோடி ரூபாய்க்குள்ள வாட்ச் போட்டாதான் எனக்கு செட் ஆகும், ஏன்னா எல்லாருக்கும் முன்னாடி எனக்கு பவர் காமிக்கணும், அப்படி இருக்கணுமா? இல்லை. எவ்வளோ தேவைகளுக்கு மத்தியில ஜனங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு லோன் அடைக்க முடியல. அவங்க லோனே 25,000 ரூபாய் வாங்கியிருப்பாங்க. அந்த 25,000 ரூபாய் அடைக்க அவங்களுக்கு வந்து 10 வருஷம் ஆகும். அந்த லெவல்ல இருப்பாங்க. பாதி வேலையை முடிச்சுட்டு கட்ட முடியாம இருப்பாங்க. ஃபவுண்டேஷன் தொடங்கினா பாக்கி வேலை முடிக்க முடியாது. கவர்மெண்ட்ல இருந்து ஒரு 2 லட்ச ரூபா ஃப்ரீயா கொடுப்பாங்க. அதை வாங்கி இவங்க ஃபவுண்டேஷன் போடுவாங்க, மீதி கட்ட முடியாது. இன்னும் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுனா அது பிள்ளை கல்யாணம் பண்ணா அதுக்கு பாக்கி உள்ள காரியங்கள் எல்லாம் செய்ய முடியாம இருப்பாங்க. இப்படி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. மண்ணு வீட்டுல, கூரை வீட்டுல, ஓட்டு வீட்டுல எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த மத்தியிலும் அப்படியும் குடும்பங்கள் இருக்க தான் செய்யுது. அப்போ நம்மள ஆண்டவர் நல்லா தானே வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. எல்லாம் கேட்டோம், நான் மட்டும் தான் என் கூட படிச்சதே நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அவங்கள்ட்ட இவன் ஒருத்தன் அவன் கூட இருக்கிறவன் வந்து பெரிய லெவலில் வாடகை தான் இருப்பான். இவன் சொந்த வீட்டிலே இருப்பான், நல்ல இந்த கோடீஸ்வரன் மாதிரி வீடை கட்டி வச்சிருப்பான். ஆனா அவன் சொல்ற குறையில என் கூட்டத்திலே நான் தான் ஏழையா இருக்கிறேன். ஆனா மனுஷன் மாதிரி யாரு எப்போ எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு யாரையும் கண்டுக்கிடவே மாட்டாங்க. ஆனா அவங்க வெளி தோற்றத்தை பார்க்கும்போது இந்த வெட்டியா பந்தா பண்றதை பார்த்தோம்னா அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிடுவாங்க. இதே போல உண்மையை சொல்லணும்னா அநேகர் இந்த நாட்கள்ல கஷ்டத்தோட தான் வாழ்ந்துருக்காங்க. ஆனா வெளி துறையில நம்ம இதை காட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அப்படி நடக்கிறாங்க. ஆனா உங்க கண்களுக்கு முன்பாக கஷ்டப்படுகிற ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாருமே பார்க்கும்போது அவங்க உடை அலங்காரத்தை பார்க்கும்போது அவங்க நடைகளை பார்க்கும்போது இவங்க நல்லா இருக்கிறாங்க, நல்லா தான் இருப்பாங்க. ஆனா அவங்க தேவைகள் சந்திக்காம கடவுள் கொடுத்துருப்பாரு. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இருக்காது. இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உங்க கண்ணு முன்னால நீங்க யாரையாச்சும் அப்படிப்பட்டவங்க பார்த்தா உதவி செய்யுங்க. இன்னொன்னு, மன தாழ்மைங்கிறது வந்து என் கடவுளுக்கு முன்பாக ஆண்டு சொல்றாரு பயத்தோடு நடுக்கத்தோடு இருக்கேன்னு. நம்ம ஆண்டவர் சமுதாயம் எப்படி இருக்கிறோம்? நம்ம கோயிலுக்கு போனோடனே நம்மளை எல்லாரும் நம்ம வாட்சை பார்க்கணுமா? நம்ம போட்டிருக்க பிரேஸ்லெட்ல எல்லாரும் பார்க்கணும். நம்ம போட்டிருக்க செப்பல் வந்து 5000 ரூபாய்க்கு இருக்கு, அதை பார்க்கணும். நம்ம சர்ட்டு தான் மீட்டருக்கு 4000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கோம். அப்படி நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடவுள் உங்களை நேசிக்கவே மாட்டாரு. அல்லேலூயா. இந்த எப்படி அது மாதிரி ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம், ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறோம், ஒரு ஏழை வீட்டுக்கு போகும்போது என்ன செய்யணும்? அந்த ஏழை வீடு என்ன கஷ்டத்துல இருக்கிறாங்க, கஷ்டத்துக்கு மத்தியில தான் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருப்பாங்க. அவங்களை என்ன செய்யணும்? ஒரு கிஃப்ட் வாங்கி போகக்கூடாது. அந்த கஷ்டப்படக்கூடிய அந்த குடும்பத்துக்கு நம்மளால முடிஞ்ச கிஃப்ட் வாங்க முடிஞ்சா அந்த காசு கையில கொடுத்துருவோம். அது ஒரு அவங்க வசதியா இருக்கிறவங்களுக்கு கிஃப்ட் போதுமா இருக்கும். அவங்களும் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அந்த இதுல. ஏன்னா அவங்களும் அது போதும், அவங்களுக்கு பணம் தேவையில்லை, அப்படிதானே? அது மாதிரி உங்க தாழ்மையை காட்டுறதுக்கு என்ன செய்யணும்? யார் வந்தாலும் எந்த மனுஷன் வந்தாலும் நீங்க என்ன செய்யணும்? அன்பின் சொருவியா நீங்க இருக்கணும். ஆண்டவர் சொல்ல ஒரு காரியம், மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து தேவனுக்கு முன்பாக மன தாழ்மையாய் நடப்பது. நீங்க தேவனுக்கு முன்பாக மன தாழ்மையாய் இருந்தீங்கன்னா ஆண்டவருக்கு முன்னால் அநேகர் உதவி செய்கிறது, நல்ல காரியம் செய்கிறது. சிலவங்களுக்கு வேலை இல்லையா, அவங்களுக்கு வேலை உங்களால முடிஞ்சா நீங்க வேலை செய்யற டிபார்ட்மெண்ட்ல ஒரு வேலை எல்லாரும் அந்த வேலைக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கொடுத்தா அந்த வேலையை ஒரு வேலை லஞ்சம் கொடுத்தா எடுக்க முடியும். ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா யாரையாச்சும் பிடிச்சி ஒரு 50,000 ரூபாயிலே முடிச்சிடணும்னா அந்த 50,000 அவங்கள்ட்ட சொல்லி நீங்க அந்த 50,000 கொடுங்க, நீங்களே இது பண்ணிடுங்க. இல்லாட்டி நீங்க உங்க பங்கு ஒண்ணு வாங்க வேண்டாம். நீங்க நேர்மையா இருந்தீங்கன்னா அப்படி ஹெல்ப் பண்ணாம தான் அவங்க ஒரு பெரிய லைனா ஹெல்ப், அந்த ஹெல்ப் அவங்களுக்கு மலை மாதிரி இருக்கும். அவங்க சந்ததியிலே சொல்லுவாங்க, அவ இவ்வளோ நான் கஷ்டப்பட்டது எனக்கு இந்த மனுஷன் உதவி செஞ்சாரு. அவங்க பிள்ளைகள் இந்த நாட்கள்ல சில காரியங்களை அவங்க தேவைப்படுது, நம்ம அதை நம்ம செய்து கொடுக்கணும்பாங்க. ஹல்லேலூயா. என்னைக்குமே மற்றவங்க தாழ்மையான காரியங்கள் இருக்கும்போது நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளைங்களும் தாழ்மையா தான் இருக்கும். ஆனால் தேவ சமுத ஜெபிப்புமா? இனி பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையில தாழ்மை உள்ள ஆண்டவரை நேசிக்கிற தகப்பன், அருமையான வேளையில செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையிலும் ஆண்டவரே தாழ்மையா நடக்க, உமக்கு முன்பாக தாழ்மையா நடக்க, இந்த உலகத்துல உமக்கு பிரியமாக வாழ்க்கை, சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இரக்கம் செய்வீராக. உங்க வாழ்க்கை முழுவதும் உம்முடைய நாமம் மகிமைப்பட நீர் கிருபை செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.